பெண்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் தங்கம் வாங்கி கொடுக்க முடியவில்லை என்றால் எவ்வளவு கேவலம் என்று. அட்சய திருதியைக்கு மனைவி மற்றும் மக்களுக்கு தங்கம் வாங்கி கொடுப்பவன் மனிதன். ஆனால் மனைவி மற்றும் மக்களையே தங்கமாக நினைப்பவன் மாமனிதன். அப்பேற்பட்ட பிழைக்கத் தெரியாத மாமனிதனின் வாழ்க்கை கதையை தங்கத்தோடுகள் எனும் தலைப்பில் சிறுகதையாக எனது கற்பனையில் பயணிப்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இது Karthik Invites. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தங்கத்தோடுகள் சிறுகதை. தினமும் இரவு இரண்டு மணி வரை கைபேசியில் தங்களது பொன்னான நேரத்தை வீணாக கழித்துவிட்டு காலை ஏழு மணி வரை இழுத்து போர்த்தி தூங்கிக் கொண்டிருக்கும் அக்கா தங்கையான நித்யா சத்யாவை அவரது தந்தை எழுப்பப்படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். தாம் பெத்த பிள்ளைகளுக்கு ஒரு புட்டு தங்கம் கூட வாங்கி கொடுக்கல, இவனெல்லாம் பேர்ல மட்டும்தான் ராஜா, ஏழு மணி வரை தூங்குறீங்களே எந்திரிங்கன்னு பொறுப்பை பத்தி எங்களுக்கு சொல்லித்தரையா என்று அப்பனை திட்டிக்கொண்டே எழுந்து செல்வாள் மூத்த மகள் நித்யா. தூக்கம் கலைந்த பிறகும் கண்ணை மூடிக்கொண்டு பிரண்டு படுத்துக் கொண்டிருக்கும் இரண்டாவது மகள் சத்யாவை எழுப்ப செல்லும் தந்தையின் மூஞ்சியில் இரண்டு குத்து, கையில் இரண்டு கடி என எப்போதும் வாங்காமல் அவர் எழுப்பியதே இல்லை. இரு மகள்களும் ஒன்பது மணிக்குள் சமையல் பணிகளை முடித்துவிட்டு அரசு கல்லூரிக்கு கிளம்பிக் கொண்டிருப்பார்கள். ஒரு நாள் தவறாமல் வீட்டு வாசலை நன்றாக பெருக்கி கோலமிட்டு பூஜை அறையில் தீபமிட்டு வீட்டை நன்றாக சுத்தமாக வைத்துக் கொள்வார் இந்த ராஜா. தனது சிறு வயதிலேயே தன் தாயை இழந்த இரு பிள்ளைகளும் தங்களின் பதினெட்டு வயது வரை தகப்பனின் அரவணைப்பில் தான் வளர்ந்து வந்தார்கள். தாய் லக்ஷ்மி இருக்கும் வரை வீடு செல்வ செழிப்பாக இருந்து வந்தது. இட்லி சுட்டு வியாபாரம் செய்து குடும்பத்தை காப்பாற்றி வந்தாள் அந்த தாய். தகப்பன் ராஜா எலக்ட்ரீசியனாக பணியாற்றி வந்தார். வாரத்தில் இரண்டு நாள் மட்டுமே வேலைக்கு போவார். ஐந்து நாட்கள் விடுமுறை. ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்க வக்கில்ல, நீ எல்லாம் எதுக்கையா இந்த பூமிக்கு கேடா வாழ்ந்துகிட்டு இருக்கிற? எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அந்த ரெண்டு பிள்ளைகளையும் தெருவுல விட்டுருவ என்று சொல்லிக் கொண்டிருந்த லக்ஷ்மியின் சொல் அப்படியே பலித்தது. திடீர் மாரடைப்பால் மரணமடைந்தாள். இந்த நிலைமையில் வெளியூருக்கு சென்று வேலை பார்த்தால் பிள்ளைகளை யார் பார்த்துக் கொள்வது என்று கிடைத்த சிறு சிறு வேலைகளை மட்டும் செய்து கொண்டு உள்ளூரிலேயே தனது வாழ்க்கையை ஓட்டி வந்தார் ராஜா. சிறு வயது பிள்ளைகளுக்கு பொம்மை வாங்கித்தர கையில் பணம் இருக்காது. தானே அந்த வீட்டில் பெரிய பொம்மையாக ஆடிப்பாடி சிரித்து தனது இரு பெண்களையும் பள்ளி படிப்பு முடியும் வரை வளர்த்து விட்டார். வீட்டு வாடகை கொடுத்து கரண்ட் பில் கட்டி மளிகை சாமான்கள் வாங்கி போட்டு தனது இயல்பு வாழ்க்கையின் தேவையை பூர்த்தி செய்து கொள்ளவே ராஜாவிற்கு பெரிய சவாலாக இருந்தது. தனது இரு குழந்தைகளும் பெரிய பெண்களாகியும் அவர்களுக்கு ஒரு பொட்டு தங்கம் கூட வாங்கித் தர முடியாத நிலையில் இருந்தார் ராஜா. தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் ஏறுவதை பார்க்கும் பொழுது ராஜாவிற்கு தன் வாழ்நாளில் என்றுமே வாங்க முடியாத ஒரு பொருளாக தங்கம் இருந்தது. எப்படியாவது முயற்சி செய்து தன்னால் இயன்றவரை தங்கம் வாங்கி கொடுத்து விடலாம் என்று முயற்சி செய்த ராஜாவிற்கு ஏமாற்றமே மிஞ்சியது.
பிள்ளைகள் தங்களை மதிக்காமல் இருப்பது குறித்து அவர் எப்போதும் கலங்கியதே இல்லை. அவர் மனதில் தங்கம் வாங்கித் தர முடியவில்லை என்ற கவலை மட்டும் ஒரு ஓரமாக இருந்தது. ஐந்து வருடத்திற்கு பிறகு அவர்களது பூஜை அறையில் அரை பவுன் தங்கத்தோடுகள் இரண்டு செட்டுகள் இருந்தன. இரு பெண்களும் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். நினையாத நேரத்தில் அரசாங்கத்திடம் இருந்து கிடைத்த ஐம்பதாயிரம் ரூபாயினால் இந்த தங்கத்தோடுகள் இவர்களது வீடு தேடி வந்திருக்கிறது. வீட்டிற்கு வந்த உறவினர்கள் வாசலுக்கு வெளியே நின்று கொண்டிருக்க, வழக்கம் போல் இன்று காலையும் எந்திரிங்க எந்திரிங்க என்ற சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. இது எப்படி சாத்தியம் என உறவினர்கள் உள்ளே சென்று பார்த்தால், அப்பா அன்றைக்கு எழுப்பவில்லை. இரு பிள்ளைகளும் சந்தன பொட்டியிட்டு மாலை அணிவித்த அப்பாவின் போட்டோவிற்கு முன்னால் அமர்ந்து எந்திரிங்கப்பா எந்திரிங்கப்பா என்று எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இரு ஜோடி தங்கத்தோடுகளும் அப்பாவின் போட்டோவிற்கு முன்னால் வைக்கப்பட்டிருந்தது. கடைசி வரை அப்பா எழுந்திருக்கவே இல்லை. நண்பர்களே, இந்த சிறுகதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கார்த்திக் இன்வைட்ஸ்க்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.